மழை வேறு செம்மையாக பெஞ்சிட்ருக்கு. இந்த நாளில் வந்து என் பையனுக்கு பர்த்டே வந்தது. அவன் மழை காலத்தில் தான் பிறந்தான். அப்புறம் மழை காலத்தில் தான் வரான். அதுவும் இந்த டைம் வந்து புயல் எச்சரிக்கை வேறு கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் வேறு. என்ன இருந்தாலும் எனக்கு செலிப்ரேஷன் பண்ணி தானே ஆகணுன்ட்டான். கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்தது லைட்டு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பேஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் சரி வாடா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சட்னி அரைச்சி இட்லி ஊற்றினேன். நான்வெஜ் எதுவும் செய்யலை, கோயிலுக்கு போகணும்ல, அதனால் சரி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணுங்க படுத்த பாயெல்லாம் அப்படின்னு சொன்னேன். எப்படி பண்ணுதுங்க பாருங்கள். எதையாவது ஃபங்க்ஷனு எங்கேயாவது கிளம்பணுன்னா மட்டும் என் பிள்ளைங்க ரெண்டும் வேலை செய்யுங்க. இதே சும்மா டைமில் சொன்னால் எதுவுமே பண்ணாதுங்க. அப்படியே டக்கு டக்குன்னு ஓடுதுங்க. அண்ணனும் தங்கச்சி எடுத்து வச்சு எப்படி கிளப்புதுங்க. எல்லாம் பண்ணிவிட்டு போய் குளிச்சுட்டும் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டாங்க. வந்ததும் அப்புறம் இட்லி ரெடி பண்ணி வச்சுருந்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் கொஞ்சம் விளக்கு ஏற்றிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளானு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இங்கே விளக்கேற்றிருந்தா அங்கே போகணும் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியே கிளம்பி வந்துட்டோம். ஆனால் மழை பெஞ்சிட்டு இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மழையிலே அப்புறம் போயாச்சு. அங்கே போனால் சாமியை வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திறக்கவே இல்லை. அப்புறம் திரைல போட்டு மூடி இருக்காங்க. என் பையன் அதை எடுக்காத எடுக்காத வீடியோங்கிறான். இல்லை அவங்க சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டியா, சும்மா வாய மூடுறா அப்படின்ட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்புறம் திறக்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் வந்தாச்சு. வந்து அப்புறம் சாம்பார் மட்டும் செஞ்சேன், வேறு எதுவும் செய்யலை. அதுக்குள்ளே அப்புறம் தம்பி, எங்கள் அம்மா, தம்பி ஒய்ஃப் எல்லாம் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. என் வீட்டுக்காரர் நைட்டே கிஃப்ட்டு எனக்கு வேணும் வேணும்னு அவன் கேட்டுகிட்டு இருந்தான். ஏதாவது ஒரு கேரம் போர்டு ஒன்று வாங்கி அதை பேக் பண்ணி வச்சுட்டாரு. பாப்பாவுக்கு ஒரு மோளம் அடிக்கிற மாதிரி சும்மா விளையாட்டு பொருள் ஒன்று வாங்கி அவளுக்கும் பேக் பண்ணிட்டாரு. இல்லைன்னா அவளும் அழுவா எனக்கு கிஃப்ட்டு தரலன்னு சொல்லி. அப்புறம் எப்படியோ கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வீட்டுக்காரர் இருந்தார், மற்ற யாரையும் கூப்பிடல, மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால. இவங்க மட்டும் நின்று நாங்கள் கேக்கு வெட்டியாச்சு. இருந்தாலும் நிறைய பேர் வேணும்னு சொல்லி அவனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டான். இல்லையே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதடா அப்படின்னேன். அப்புறம் கேக் வெட்டினா இப்போயே நேரத்திலே வெட்டிட்டா சாப்பிட்டுட்டு இருக்கலாம்டா பொழுது வரைக்கும் அப்படின்னேன். அப்புறம் மதியமே கேக் வெட்டியாச்சு. இது ரெண்டுத்துக்குள்ளே சண்டை தான் எப்படி இருந்தது. சண்டை எப்படியோ சமாதானப்படுத்தி ஈத்துட்டு வந்து நீ ஒரு பக்கம் வெட்டு கேக்கு, நீ ஒரு பக்கம் வெட்டு கேக்கு அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு இந்தா அப்படின்னு சொல்லி கோயில் முன்னாடி விற்ற ஒரு கிஃப்ட்டை வாங்கி என் வீட்டுக்காரர் நைட்டோட நைட்டாக பேக் பண்ணி என் பொண்ணுக்கும் கொடுத்துட்டாரு. அவன் பொறுத்த வரைக்கும் கிஃப்ட்டு வேணும், அவ்வளோதான். ஏதோ செலிப்ரேஷன் முடிஞ்சது நல்லா.